Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனம். நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். உலர்ந்த எலும்புகள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுதே உயிரடையும். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தைகளை ஏராளமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற காலகட்டமாய் இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டு உயிரடைவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே எல்லா பகுதிகளிலும் நாம் வளர்ச்சியை பார்க்க முடியும். உலர்ந்த எலும்புகளே உயிரடையும் என்று சொன்னால் உயிரோடு இருக்கிற நீங்களும் நானும் நிச்சயமாய் கர்த்தருடைய ஆவியினாலே, கர்த்தருடைய வார்த்தையினாலே, கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே நாம் நிச்சயம் உயிரடைய முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுதெல்லாம் ஆவியை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். எந்த விதமான காயங்களாக இருந்தாலும் சரி, கட்டுகளாக இருந்தாலும் சரி, தடுமாற்றங்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாகவே எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து நம் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாய் கர்த்தருக்கு பிரியமாய் எழும்பும் பொழுது நிச்சயமாய் எல்லாவற்றிலும் ஜெயத்தை பார்ப்போம். God bless you.